ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணீஸ் கிச்சனில் ஈஸியான முறையில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
அரை கப்பு பூண்டு எடுத்துக்கலாங்க. அரை கப்பு இஞ்சி எடுத்துக்கலாங்க. பூண்டை நல்லா தோல் உரித்து எடுத்துக்கலாங்க. இஞ்சி நம்ம தோலை உரிச்சிட்டு நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாங்க. இது ரெண்டையும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் மிக்சி ஜாரில் பேஸ்ட் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கூட திரி திரியாக இல்லாமல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு, குழம்பு, வறுவல் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்குங்க. இப்போ இதை ஒரு சின்ன டப்பாவில் போட்டுக்கலாங்க. இப்போ இதில் ஈரப்படாமல் ஒரு சின்ன ஸ்பூன் போட்டு வச்சுக்கலாங்க. மூணு மாதம் ஆனாலும் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கெடாதுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. வர்ணீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அங்கே நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டே வருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.